காவியாவை பார்த்தாலே போஸ் நடுநடுங்கி போயிடுறான். இங்கே பார்த்தா இன்னொரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. தமிழை வந்து சேது மன்னிச்சு திரும்பவும் வாழ ரெடி ஆயிட்டாரு. தமிழோட மனதுக்கு தமிழை நான் நிறைய காயப்படுத்திருக்கேன், தமிழை திரும்பவும் நான் பழைய மாதிரி கொண்டு வந்து அவரோட காயத்துக்கெல்லாம் நான் மருந்து போட்டுட்டு திரும்பவும் நான் தமிழ் கூட சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது சொல்லவும் ராஜாங்கமும் நம்ம அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எங்கிட்டு காவியா வந்து, ஏய் நீ எங்கே படுத்த நைட்டு அப்படின்னு கேட்கவும், நான் நீ சொன்ன மாதிரி அந்த அடுப்படியில் தான் படுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே காவியா வந்து, சரி சரி எனக்கு இப்போ போய் உங்கள் அம்மா கிட்ட கேட்டு காஃபி கொண்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என்ன எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லும்போது, ஆ உன் அம்மா தான், உன் அம்மாவை காஃபி கொண்டுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் வேகமாக இங்கிட்டு பார்த்தா போஸ் போயிட்டு, அம்மா அவள் உன்னை காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாமா அப்படின்னு சொல்லவும், நான் எதுக்குடா அவளுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், அவள் தானே எனக்கு மருமக, அவள் தான் எனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ரொம்ப சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கு. இதை கேட்டுட்டு காவியா வந்து, என்ன ரொம்ப ஓவராக சத்தம் வருது, ஒழுங்கா எந்திரிச்சு போய் எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து ஈஸ்வரிக்கிட்ட சொல்லவும், ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, என் பிள்ளைய நைட்டு அடுப்படியில் படுக்க சொல்லியிருக்க, இப்போ என்னடானா என்னை காஃபி போட்டு கொண்டு வர சொல்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஒழுங்கு மரியாதையாக கிளம்புங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறது வேற, எனக்கு இப்போ காஃபி வரணும், இதுக்கு மேலே எதிர்த்து பேசுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், உங்கள் பிள்ளைய ஜெயில தூக்கி வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா மிரட்டவும், இதை கேட்டுட்டு ஈஸ்வரி பயந்துட்டு வேகமாக போய் காஃபியை போட்டுக்கிட்டு இருக்கு. அப்பத்தா வராங்க. அடியே என்னடி பண்ணுற, யாருக்கடி காப்பியை போடுற அப்படின்னு கேட்கவும், எதுக்கு அவளுக்கு தான் அந்த காவியா தான் காப்பியை போட்டு கொண்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு சரியான ஆள்னா அவ தாண்டி காஃபியை போட்டு கொண்டு வர சொல்லிட்டாளா, மருமகளுக்கு இப்படித்தான் வேலை பார்க்கணும், போ போ, எல்லாத்துக்கும் வேலை பார்க்க அழகு வேலை, அந்த மலரை என்ன அப்பாடு படுத்தின, உனக்கு இதெல்லாம் வேணும்டி அப்படின்னு அப்பத்தா சத்தம் போடுறாங்க. ஈஸ்வரி வந்து அப்படியே ரொம்ப வந்து கோவமாக காஃபியை போட்டு எடுத்துக்கிட்டு போகுது. அப்புறம் பார்த்தா காவியா வந்து உட்காந்துருக்காங்க. கரெக்டாக காவியாவோட அப்பா அம்மா எல்லாரும் வர்றாங்க. வர்ற வழியில் பார்த்தா காவியா வர்றாங்க. காவியாவோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர்றாங்க. வரும்போது இங்கே பார்த்தா மலரும் வந்து எதிர்த்தாப்புல வர்றாங்க. மலர் எதுவுமே பேசலை. மலரை பார்த்ததுமே சிற்றரசுக்கு வந்து இந்த பொண்ணை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருக்காரு. வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட கேட்கவும், அந்த பொண்ணு தான் போஸோட முதல் தாரம், அந்த பொண்ணு இந்த வீட்டிலேயே தான் இருப்பா, நாங்கள் அவளை எங்கள் வீட்டு புள்ள மாதிரி தான் பார்த்துக்கிறோம், விவாகரத்து ஆனாலும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த பொண்ணு அவுட் ஹவுஸில் தங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் பார்த்தா காவியா வந்து, அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க, அதான் போஸ் இருக்கானே அவன் எப்படி இருக்கான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லும்போது, நான் நல்லா வச்சு வேலை வாங்குறேன்ப்பா, அவங்களோட கொட்டத்தை அடக்காம நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் சொல்கிறாங்க. ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிற்றரசு பேசிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா வாங்கப்பா நம்ம மேலே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சிற்றரசு அப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் மேலே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு மலர் வந்துட்டு அந்த பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலே இருந்து மலரை வந்து இந்த சிற்றரசு பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னப்பா அந்த பொண்ணை நீ பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்கவும், அது வந்துமா இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா யாரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்குது. அதான் அந்த பொண்ணுதாம்மா, அதுதான் போஸோட முதல் தாரமா, ஆனாலும் எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா காவியா நல்லா பார்த்து பேசிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு கீழே இறங்கி வர்றாரு. கரெக்டாக ராஜாங்கத்துக்கிட்டையும் சரிங்க சம்மதி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் பார்த்தா எதிர்த்தாப்புல மலர் திரும்பவும் வராங்க. என்னம்மா நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்கும்போது அவங்க மலர் வந்துட்டு அவங்க பேக்ரவுண்டு எல்லா ஊரு கீரு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சிற்றரசு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தா அவரோட பர்ஸுலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கவும், இது நான் இல்லை, இது என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ, எங்கள் அப்பா என்கிட்ட காட்டியிருக்காரு, இதே ஃபோட்டோ எங்கள் அப்பா என்கிட்ட காட்டியிருக்காரு, கூட இருக்கிற பொண்ணு தான் யாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து சொல்கிறாங்க. என் கூட இருக்கிற பொண்ணு என்னோட தங்கச்சின்னு அப்பா சொல்லுவார், ஆனால் அதை பற்றி நான் யாரும் விவரமாக கேட்டுக்கிறல, ஒருவேளை என்னோட சித்தப்பா பொண்ணு இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கவும், அப்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு சொல்லவும், ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. கரெக்டாக இதை பார்த்துட்டு காவியா அங்கேருந்து வராங்க. என்னப்பா உங்ககிட்ட என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது வந்துமா இந்த நிற்கிறாங்களே இதுதான் உன்னோட கூட பிறந்த அக்கா, நீ என்னோட மகதாமா அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்து காவியாவை பார்த்து மலரை பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, அப்போது அது என் அப்பா இல்லையா அப்படின்னு மலர் கேட்குறாங்க. ஆமாம்மா நீ என்னோட பொண்ணு தான், நீயும் காவியாவும் அக்கா தங்கச்சி தான், நான் ரெண்டு பேரையும் ஒன்றா தான் வளர்த்தேன். ஆனால் கடைசியில் உனக்கு நாங்கள் ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தோம்.
நான் உன்னோட அப்பா இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான், நீயும் என்னோட பொண்ணு இல்லை காவியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இந்த உண்மையை சொல்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீயும் மலரும் அக்கா தங்கச்சி, நானும் உங்கள் அம்மாவும் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்திருந்தோம். அப்போது ரெண்டு பேருமா சேர்ந்துட்டு ஒரு சாமியை பார்க்குறதுக்காக நாங்கள் அந்த கிராமத்துக்கு போயிருந்தோம். அப்போது அங்கே நாங்கள் மனதார அந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியாக அந்த கோயிலுக்கு போனோம். அப்போதான் ஒரு வயசானவர் வந்தார். வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அதில் ஒரு பொண்ணை நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணோட அந்த குழந்தைங்களோட அம்மா இறந்துட்டதா சொன்னார். ரெண்டு பேரையும் வச்சு என்னால் சமாளிக்க முடியலை, நீங்களே ரெண்டு பேரையும் வச்சுக்கோங்க. ரெண்டு குழந்தைங்களையும் என்னால் வளர்க்க முடியலை, நீங்களே ஒரு குழந்தைய வச்சுக்கோங்க, நான் எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் வரவே கிடையாது. அப்போதான் உங்கள் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தரை நான் கொண்டுட்டு வந்தேன். அதுதாம்மா நீதாம்மா காவியா, நீ மலர் வந்துட்டு அவங்களே வச்சுக்கிட்டாங்க, நான் அவர்கிட்ட இருந்து ஒன்னதாமா தூக்கிட்டு வந்தேன் காவியா அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு சொல்கிறாரு. அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட வந்து நம்ம மலர் கேட்குறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து வேகமாக மலரை கட்டி பிடிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுமா, நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது திரும்பவும் நான் அந்த கோயிலுக்கு போனேன். அப்போதான் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இந்த ஃபோட்டோவை திரும்பவும் எடுக்க வச்சுட்டு நான் ஒரு ஃபோட்டோவும் அவர் ஒரு ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டாரு. அந்த ஃபோட்டோ தான் உன் அப்பா உங்ககிட்ட காட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லவும் இதை கேட்டுட்டு காவியாவும் வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த நேரம் பார்த்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஈஸ்வரியும் போஸும் கேட்டுறாங்க. என்னம்மா அது ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் போஸும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போது என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறான். என்னடா இது, அக்கா ஒருத்தி ஒரு மாதிரி இருக்கா, தங்கச்சி என்னடானா இம்பிட்டு ராங்குறப்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து கேட்குது. ஒருவேளை ஒன்றுமில்லாத வீட்டில் தான் ரெண்டு பேரையும் கட்டிட்டு வந்திருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம சிற்றரசு சொல்கிறாரு, அதனால் அம்மா நீ இந்த அப்பா விட்டு போயிட மாட்டியம்மா அப்படின்னு சொல்லும்போதே, அப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன்ப்பா, நீங்கள் தான் என்னோட அப்பா, நீங்கள் தான் என்னோட விவரம் தெரிகிற வரையும் நீங்கள் தான் என்னை வளர்த்தீங்க, அதனால் நான் எதுக்குப்பா நான் எங்கப்பா போக போகிறேன், நான் தான்ப்பா உங்கள் மகன், ஆனாலும் இந்த உண்மை தெரிஞ்சதுனால இவங்க என்னோட அக்கா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு மலரும் காவியாவும் வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.